வணக்கம். thamildesam செய்திகளுக்காக நான் மோகன்ராஜ் பழனி. விரிவான செய்திகளை இனி பார்க்கலாம். செங்கம் நகரில் 1600 ஆண்டுகள் பழமையான சித்தர் ஜீவசமாதி உள்ள அனுப்பாம்பிகை சமேத ரிஷிபேஸ்வரர் கோயிலில் தொல்லியல் துறையினர் ஆய்வு. tiruvannamlai மாவட்டம் செங்கம் பகுதியில் அமைந்துள்ள 1600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ரிஷிபேஸ்வரர் அனுப்பாம்பிகை கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் மத்திய தொல்லியல் துறை மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோயிலில் நீண்ட காலமாக கல்வெட்டுகள் மற்றும் ஓலைச்சுவடிகளில் சித்தர் ஒருவரின் ஜீவசமாதி உள்ளது குறித்து தொடர்ச்சியாக பல்வேறு முறைகளில் ஆய்வு செய்யப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக கடந்த 2 மாதத்திற்கு முன்னர் செங்கம் ரிஷிபேஸ்வரர் கோவிலுக்கு வருகை தந்த இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் பிரகாஷ் இந்த கோயிலில் சித்தர் ஜீவசமாதி உள்ளது என்றும் மேலும் அவருடைய பெயர் அகத்திய சித்தர் என்றும் அவர் தெரிவித்தார். இதுகுறித்து தொடர்ந்து ஆய்வு நடைபெற்று வருவதாகவும் இதை பற்றிய குறிப்புகள் சென்னையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்த நிலையில் தொல்லியல் துறை தலைமை ஆலோசகர் ராஜசேகர் இந்த கோயிலில் ஆய்வு செய்தார். ஆய்வில் கல்வெட்டுகள் மற்றும் ஓவியங்கள் குறித்தும் தொடர்ச்சியாக 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில்களை பாதுகாப்பது, புனரமைப்பது குறித்தும் சம்பந்தப்பட்ட செயல் அலுவலர் மற்றும் கண்காணிப்பாளருக்கு பயிற்சி கொடுத்து வருகிறோம் என்று அவர் தெரிவித்தார். தொடர்ச்சியாக கோயில் உட்பிரகாரம், வெளிப்பிரகாரம் ஆகிய இடங்களில் இருக்கிற கல்வெட்டுகளை ஆய்வு செய்தார். மேலும் சித்தர் ஜீவசமாதி உள்ள இடத்தை பார்வையிட்டு ஆய்வு செய்து இந்த கோவிலில் சித்தர் ஜீவசமாதி இருப்பது உண்மை எனவும் மேலும் அதை பற்றிய தகவல் பற்றிய ஆய்வுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் கோயில் கொடிமரம் புதிதாக அமைப்பதற்காக ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் தற்பொழுது பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த பணியையும் பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து வரும் 28ஆம் தேதி திருப்பணி நிறைவு பெற்று குடமுழுக்கு நடைபெறுகிறது. அதனையொட்டி யாகசாலை ரூபாய் 1 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நிலையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது கோயில் அறங்காவலர் குழு தலைவர் அன்பழகன், அறங்காவலர் ஸ்ரீதர், இந்து சமய அறநிலையத்துறையின் செயலாளர் தேன்மொழி சபதி முத்து, முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் சங்கர் மாதவன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
பண்ணி பழமையான கோயில்களை அந்த மரபை காப்பாற்ற வேண்டும் என்ற வகையில் இந்த திருப்பணிகள் நடந்து வருகின்றன. அந்த வகையில் இன்றைக்கு செங்கத்திலையும் இந்த கோயில் வந்து திருப்பணி சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதற்கான ஆயத்தங்கள்லாம் இங்கே செய்து வருகிறார்கள். இந்த ஒரு மாதத்திற்குள் இந்த திருப்பணி இந்த குடமுழுக்கு நடக்க இருக்கிறது. அந்த வகையில் இந்த கோயில் வந்து மிக முக்கியமான கோயில். வந்து புராண வரலாறு வந்து தொல்லியலுடன் இருக்கும்போது அதை நம்ம ஆய்வு செய்ய வேண்டும்.
இவ்வளோ காலம் வந்து
ஏன்னா புராண வரலாறு என்பது ஒரு வழி வழியாக பேசப்படுவது. அதற்கு வந்து நமக்கு நிறைய சான்றுகள் கிடைக்க வேண்டும். சில இடங்களில் ஜீவசமாதி இருக்கிறது, இங்கே இருப்பதாக சொல்கிறார்கள். அது வந்து நம்ம அந்த மரபுகளை வந்து எப்பவுமே நம்ம வந்து கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கணும், அது இருந்தால் தான் சொல்ல முடியும். இங்கே ஒரு சித்தர் இருந்திருக்கலாம், ஆனால் அவர் அகத்தியர் என்று சொல்கிறார்கள். ஆனால் அகத்தியர் வந்து பல்வேறு கோயில்கள் பல்வேறு இடங்கள் வந்து அகத்தியர் வந்ததாகவும் அகத்தியர் இருந்ததாகவும் சொல்கிறார்கள். ஆகவே இது போன்ற ஒரு சித்தர்களுடைய வழிபாட்டு தலமாக இருந்தால் இன்னும் அது பிரசித்தி பெற்றது தான்.